மகர ராசி நண்பர்களுக்கான காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், எந்த மாதிரியான ஒரு ரொமான்டிக்கான ஒரு பார்ட்னரை இவங்க அட்ராக்ட் பண்ணுறாங்க, மேரேஜ் லைஃப் எப்படி இவங்களுக்கு போகுது, ஆஃப்டர் மேரேஜ் இவங்களுடைய கான்டாக்ட்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். மகரம் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய வீடு. அது மட்டும் இல்லாமல் காலபுருஷனுக்கே ஒரு 10வது வீடு. அந்த ஒரு கர்மத்தை சொல்லக்கூடியது. கர்மம்னா தொழில், வேலை, உழைப்பு, அது இதெல்லாம் அடிமைத்தனம், இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு ராசியாக இருக்கக்கூடியது தான் இந்த மகரம். ஜென்ரலி இவங்க எக்ஸ்பெக்டேஷன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ மகர ராசிக்காரர்கள் வந்து நல்ல ஒரு ஆட்டிடியூடு இருக்கும், நல்லா சாதிக்கணுன்ற வெறி இருக்கும், உழைப்பு இருக்கும், நேர்மை, நாணயம் எல்லாமே இருக்கும் இவங்ககிட்ட. அதே மாதிரி இவங்க எதிர்பார்க்கக்கூடிய பார்ட்னர்ஸ் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க. அப்போது சனி பகவான்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அடிமை குறிக்கக்கூடியவர் தான். இவங்க எப்படின்னா, எனக்கு வர பார்ட்னரு என்னை விட ஹையாக இருக்கணும், அவங்க என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன், ஈகோலாம் வராதுங்க இவங்களுக்கு பெருசாக. அவங்க வந்து என்ன கைட் பண்ணுற அளவுக்கு எனக்கு ஒரு பார்ட்னர் அமையணும், அப்படி இருந்தால் என் லைஃப் ஓகே செட்டில்டு அப்படின்ற மாதிரியான எண்ணம் வந்து மகரத்துக்கு இருக்கும்.